வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ மாடியில் புதுசாட்டு என்னென்ன விதைகள் போட்டு அவங்க வளர்ந்து வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா. இது வெள்ளரி, வெள்ளரி முளைக்க வச்சு வெள்ளரி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு இது கூட்டம். இது வந்து இதுவும் வெள்ளரி மிளகு தை, மிளகு தை, வெள்ளரி தை. இதுவும் வெள்ளரி தை, தெரியுதுங்களா? இதுவும் வெள்ளரி தை. இதில் மிளகு குறுக்க போட்டு இதில் ஒரு தை தான் முளைச்சி வந்திருக்கு. இது வந்து வாட்டர் மிலான், வாட்டர் மிலானாக முளைக்க போட்டு இந்த முளைச்சி வந்திருக்கு. இது கத்தரி. இங்கே பாருங்கள், இங்கேயும் வாட்டர் மிலான் முளைக்க போட்டு வாட்டர் மிலான் வந்திருக்கு. இது வெண்டை, கத்தரி, மிளகு இங்கே வந்திருக்கு. இதில் வந்து பீர்க்கங்காய், செடி அவரை, இன்னொன்று சுரக்காய். இங்கே வந்து வாட்டர் மிலான் முளைச்சிருக்கு. இங்கேயும் ஒரு வாட்டர் மிலான் முளைச்சிருக்கு பாருங்கள். இப்படி நாங்கள் எங்கெல்லாம் விதை போட்டோமோ போட்ட இடம் எல்லாம் முளைச்சி வந்து இங்கேயும் குட்டி குட்டியாக விதைகள் முளைச்சி நிற்கி. இதில் வந்து ஜினிகா, அப்படி இது கொத்தவரை. இதுவும் நாங்கள் போட்ட விதையில் வழுதனை முளைச்சி வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கு பாருங்கள். கத்தரி, இது ஒரு வழுதனை, இது கத்தரி, இது ஒரு வழுதனை. வழுதனையில் இங்கே பாருங்கள் பூக்கள் வச்சாச்சு. பூவை பார்த்து தான் வழுதனைன்னு சொல்லி, ஆனால் கா வந்த அப்புறம் தான் தெரியும் வழுதனையாக கத்தரியான்னு. இதுவும் ஒரு கத்தரி. இந்த கத்தரியில் பூ வந்தாச்சு, பற்றியெல்லாம் பூ வந்தாச்சு பாருங்கள். இந்த கத்தரியிலையும் நான் பூக்கள் வர ஆரம்பித்தாச்சு. எப்படி இந்த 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 செடிகளெல்லாம் விதைகளெல்லாம் நாங்கள் மாடியில் போட்டு வளர்ந்து வந்திருக்கு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் என்னென்ன செடிகள் இப்போ புதுசாக போட்டிருக்கோன்னு உள்ளதை வீடியோ எடுத்து போடேன். வணக்கம்.